35 வயசு பையனுடைய ஆயுசை முடிக்கிறதுக்கு யம தர்மராஜா மேலேருந்து வர்றாரு, கீழே வர்றார். கீழே வந்த உடனே அந்த பையனை பார்த்து மனசு கெட்டு போகுது. இந்த பையனையா கொண்டு போகிறது, இருந்தாலும் விதி முடியுது. இவன் அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பான்றதுனால ரெக்கார்டோட வந்துட்டார். அந்த ரெக்கார்டை சொல்லிட்டு பாரு, உனக்கு இதோட முடியுது, என்ன புறப்படு. அவன் சொன்னான், தமிழருக்கு ஒரு பண்பாடு உண்டு, எதிரியாக இருந்தாலும் உபசரிப்போம், பரவாயில்ல என்னை கொண்டு போ, உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன கொடுக்கறதுன்னு யோசிச்சான். அவன் பக்கத்தில் இப்படி சுற்றி பார்த்தான், ஒரு நல்ல டாஸ்மாக் கடை இருந்தது. போனால் ஒரு 500 ml வாங்கியாந்து கொடுத்துட்டான். இது எங்கள் ஊர் பானகம், இதை சாப்பிடுன்னா. யமதர்மனும் குடிச்சிட்டாரு, அப்படியே சாஞ்சிட்டார். அந்த நேரம் பார்த்து ரெக்கார்டை எடுத்தான் நம்மாள். அன்னைக்கு அவன் பேரை எடுத்துட்டு 50 வருஷத்து ரெக்கார்டு அது, 50வது வருஷம் கடைசியில் அவன் பேரை எழுதிட்டான். ஏன்னா செக் பண்ண போகிறான்னு. யமதர்மன் ஒரு மணி நேரத்தில் போதெல்லாம் தெளிஞ்சு, மானுடா, இதுபோல் அமுதத்தை எங்கள் லோகத்தில் கூட நான் பார்த்தது கிடையாது. அவன் சொன்னான், இதை அறிந்திதான் பல பேர் உங்கள் லோகத்துக்கே வருகிறார்கள் அப்படின்னு இவன் சொன்னான். சொல்லிட்டு, சரி மானுடா, இவ்வளவு நன்றி விசுவாசமோடு இருக்கிறவனுக்கு நானும் நன்றியோடு இருக்க வேண்டும் அல்லவா? இன்றிலிருந்து நான் மேலிருந்து வரல, கீழிருந்து பேர் எடுக்கிறேன்டான். பிறப்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதெனக் கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தால் அறிய வேண்டும் என்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். அந்த ஆண்டவன் சற்று அருகே வந்து, அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவத்தை கேட்கணும், அறிவை படிக்கணும்.